இந்த மாலை நேரம் நான் ஏற்கனவே சொன்னது போல சங்க இலக்கியங்களில் மாலை நேரம் என்றால் ஒரு புலவர்கள் மனதில் ஒரு சிறப்பிடம் பிடித்த ஒரு நேரம் என்று சொல்லலாம். இப்போ கூட நம்முடைய பாடல்களில் நிறைய பாடல்களில் மனிதர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தும் போது மாலை நேர சூழல் நாம் பயன்படுத்துகின்றோம். இதில் மாலை நேரம் ஏன் வந்து அந்த சூழல் வந்து முக்கியமான சூழல் அப்படின்னா, பகல் நேரம் ஃபுல்லாக வெளிச்சம், சூரிய வெளிச்சத்தோடு இருந்தோம். அதுவும் அந்த காலத்தில் வந்து இது மாதிரி மின்சாரம் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் சாயங்கால நேரம் வந்தாலே இருள் வரும், இருள் வந்தாலே அபாயம் அதிகரிக்கும். எந்த விலங்குகளிடமிருந்து எந்த மனிதர்களிடமிருந்து தாக்குதல் வருமோ என்று பயப்படக்கூடிய அந்த பயம் இரவு நேரங்களில், சாயங்கால நேரங்களில் ஆரம்பிக்கின்றது. அப்ப ஒரு பக்கம் உயிரை பற்றிய பயம், இந்த உயிரை பற்றிய பயம், இன்னொரு பக்கம் காதல் உணர்வும் மாலை நேரங்களில் அதிக மிகையாக இருப்பதாக புலவர்கள் கற்பனை செய்து வெளிப்படுத்துகின்றார்கள். ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் காதல், இந்த ரெண்டும் ஒன்று சேர முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு உளவியல் ரீதியான சிந்தனை. காதல் இருக்கும்போது ஒரு சில நேரம் பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, அந்த காதல் ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பயத்தால் காதல் வருமா என்றால் அது சூழலை பொறுத்தது. காதலுக்கு நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு கோணத்தில் பொருள் எடுக்காமல் ஒட்டுமொத்த அன்பை அடிப்படையாக கொண்டு அதனுடைய பொருளை சொன்னோமானால், பயம், குழந்தை பார்த்தோம் அப்படின்னா பயப்படும்போது அம்மாவை அப்பாவை இல்லை பாதுகாப்பாக உணரக்கூடிய யாரையும் அவர்கள் அருகில் சென்று பாசமாக பார்க்கக்கூடிய நிலையை பார்த்திருக்கின்றோம். ஆக இந்த இரண்டு உணர்வுகளையும், பயம், காதல், இந்த இரண்டு உணர்வுகளையும் வைத்து பல இலக்கியங்களில் பல பாடல்களில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த மாலை நேரத்தில் இந்த காதல் எதை குறிக்கிறது என்றால், ஒரு பக்கம் இந்த பயம் என்பது உயிர் வாழ வேண்டும் என்ற பயம், மாலை நேரம் வந்துன்னா ஏதாவது இந்த தாக்குதல் நடத்திடக்கூடாது அப்படிங்கிற அந்த உயிர் வாழக்கூடிய பயம். அதே நேரத்தில் காதல் என்பது இனப்பெருக்கம் சம்பந்தப்பட்ட ஒன்று என்று அந்த கோணத்தில் எடுத்துக்கொண்டோமானால், எந்த ஒரு விலங்கினமும் பறவை இனமும் மனித இனமும் தன்னுடைய அடுத்த சந்ததியினரை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வு அடிப்படை உணர்வு. அது வந்து பரிணாம வளர்ச்சியில் மாறாமல் இருக்கக்கூடிய உணர்வு. ஸோ அந்த உணர்வு இரவு நேரத்தில் பயம் இருப்பதால் இனப்பெருக்கத்தையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை உணர்வின் அடிப்படையில் வரக்கூடிய அந்த காதல் உணர்வு மாலை நேரத்தில் அதிகமாக வருகின்றது என்பது இயற்கையோடு கால சூழலுக்கு ஏற்றபடி மனித உணர்வுகள் எப்படி மாறுகின்றது, அது மனிதனுடைய உயிர் வாழக்கூடிய நிலையும் சந்ததியினரை பெருக்கக்கூடிய அடிப்படையிலும் எப்படி வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை இந்த பாடலில் அறிவியல் ரீதியாக மிகச்சிறப்பாக கவிஞர் இந்த புலவர் உணர்வுகளை கொண்டு விளையாடி இருக்கின்றார், உணர்வுகளை கொண்டு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்பது மிகச்சிறப்பான ஒரு அம்சமாக கருதுகிறேன்.